நவம்பர் 19, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. முக்கிய வரம்புகளை டௌ சோதிக்கையில் ஒரு முக்கியமான திருப்புமுனை. இன்று 46,083 இல் திறக்கப்பட்டது. அதே நேரத்தில் MLP 46,330 இல் உயர்வாக உள்ளது. திறப்பு விலையைச் சுற்றி சந்தை எவ்வாறு நடந்து கொள்கிறது என்பதை முழுமையாகச் சார்ந்திருக்கும் ஒரு வணிகப் பருவத்தை இது வரைகிறது. KSI மற்றும் KCX இரண்டும் ஏறுமுக சூழ்நிலையை குறிப்பிடுவதால், குறியீட்டு ஓபிக்கு மேலே மீண்டும் நிலைநாட்டி நிலைநிறுத்த முடியுமென்றால் மட்டுமே ஏறுமுக சார்பு நிலைத்திருக்கும். ஓபிக்கு கீழே இருக்கும் வரை கீழ்நோக்கிய அழுத்தம் தொடரலாம். முதல் கரடி இலக்கு 45,910 அளவில் KDR-1 ஆகும். இந்த மட்டம் உள்ளாலை விற்பனைக்காக கவனிக்க வேண்டிய உடனடி மண்டலமாக மாறுகிறது. எவ்வாறாயினும், விலை ஓபிக்கு கீழே சரிந்தால் நிலை மாறக்கூடும். டூ முதன்மை மட்டம் 1 முதல் தடுப்புக் கோடாக மாறும், அதைத் தொடர்ந்து MLPயில் உள்ள முக்கிய ஆதரவு. விற்பனை ஆழமாகினால், முதல் கீழ்நோக்கிய இலக்கு 4051 இல் உள்ள KDR-1 ஆகும். ஒரு சுவாரஸ்யமான தொழில்நுட்ப குறிப்பு: நேற்று டோ 45,928 இல் உள்ள KCPயை தொட்டு உடனடியாக உயர்வாக மீண்டது. இந்த எதிர்வினை அந்த பகுதியைச் சுற்றி ஆதாரவோக்கமான ஆதரவு எழக்கூடும் என்பதைக் குறிக்கிறது. இந்த மட்டத்தை வர்த்தகர்கள் நெருக்கமாக கண்காணிக்க வேண்டும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.